அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12வது வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. ரெண்டாவது பாடம். இந்த பாடத்தை சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவலை மட்டும் நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலில் முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். ப்ளஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்த ஓல்டு கொஷின்ஸ் அதை நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை செப்பரேட்டாக பிரித்து Kumar TNPSC notes அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சேனலாக ஓப்பன் பண்ணி அதில் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வீடியோக்குள்ளே போகலாம். கர்சன் 1899 ஜனவரி 6ஆம் தேதி வந்தாப்புல. வந்த உடனே ஒரு பல வேலையை பார்த்து விட்டாப்புல. என்ன வேலை பார்த்தாருன்னா, 1899 கல்கத்தா மாநகராட்சி குழுவில் இருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சாப்புல. எதுக்கு இந்தியர்களுக்கு அதிகமான போஸ்ட்டுன்றேன், கம்மி பண்ணு அப்படின்னு கம்மி பண்ணி விட்டாப்புல. 1904 பல்கலைக்கழகங்கள் சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாப்புல. அந்த சட்டத்தின் மூலமாக கல்கத்தா பல்கலைக்கழகம் கவர்மெண்டுடைய நேரடி கட்டுப்பாட்டில் போச்சு. அடுத்து 1904 இந்திய பத்திரிகைகளுடைய தேசியவாத தன்மையை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அலுவலக ரகசிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தார். இது எல்லாமே கர்சன் பார்த்து விட்ட வேலை தான். கடைசியாக மெயினாக வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டாப்புல. என்ன வேலை அப்படின்னா, வங்க பிரிவினை. வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கிறது. வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கிறது இவர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாரான்னு கேட்டால் கிடையாது. 1860லேயே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பிறகு 1890 மார்ச்சில் திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கர்சன் 1903 வங்க பிரிவினையை கையில் எடுக்கிறாப்புல. வங்க பிரிவினையை ஏன் கையில் எடுக்கிறாரு அப்படின்னா, இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. 1903 டிசம்பரில் இந்தியாவின் பிரதேச மறு விநியோகம் அப்படிங்கிற சில குறிப்புகளை கர்சன் எழுதுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த இந்தியாவுடைய பிரதேச மறு விநியோகம் அப்படிங்கிற குறிப்பு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணப்பட்டு ரிஸ்லி அறிக்கை அப்படிங்கிற பேரில் வெளியே வருது. அதன் அடிப்படையில் தான் வந்து வங்காளத்தை பிரிக்கிறாப்புல. வங்க பிரிவினை எப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதுன்னா 1905 ஜூலை 19 அறிவிக்கப்பட்டது. டேட்டு முக்கியம், 1905 ஜூலை 19. அதிகாரப்பூர்வமாக எப்போ பிரித்தாங்கன்னா 1905 அக்டோபர் 16ஆம் தேதி பிரித்தாங்க. இந்த ரெண்டு டேட்டு முக்கியம். வங்காளத்தை பிரித்தது தான் சுதேசி இயக்கம் உருவாக காரணமாக அமைஞ்சது. சரி, சுதேசி இயக்கம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905 ஜூலை 17, அதாவது வங்கப்பிரிவினையை அறிவித்தாங்க. அறிவிக்கும் போதே சுதேசி இயக்கம் ஆரம்பிச்சிருச்சு. எங்கே தொடங்கினாங்க? கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி முதல் முறையாக அறிவிக்கிறார். ஆங்கிலேய பொருட்களையும் ஆங்கிலேய நிறுவனங்களையும் மக்கள் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு அறிவிக்கிறாரு. 1905 ஆகஸ்ட் 7 கல்கத்தாவில் நகர அரங்கு, அதாவது டவுன்ஹால், அந்த டவுன்ஹாலில் சுதேசி இயக்கம் முறையாக பிரகடனம் செய்யப்படுது. இந்த டேட்டு முக்கியம். சுதேசி இயக்கம் எப்போ உருவாக்கப்பட்டது? 1905 ஆகஸ்ட் 7. சரி, சுதேசி இயக்கம்னா என்ன? அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சுதேசி என்ற சொல்லின் பொருள் ஒருவரது சொந்த நாடு, அதாவது நம்ம நாட்டை நம்ம நேசிக்கணும், அதுதான் வந்து சுதேசி. இந்த சுதேசிங்கிற வார்த்தையை ஃபஸ்ட்டு யார் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1872 பூனாவில் மகாதேவ கோவிந்த ரானடே அப்படிங்கிறவர் பயன்படுத்தியிருக்காரு. இந்த சுதேசியை பற்றி பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. ஜி சுப்பிரமணியம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் தற்சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி அப்படின்னு சொல்கிறாரு. கோபாலகிருஷ்ண கோகலே இவர் என்ன சொல்கிறாரு? சுதேசி இயக்கமானது நம்முடைய தொழில்களின் முன்னேற்றத்துக்கானது மட்டும் கிடையாது, நம்முடைய தேசிய வாழ்க்கை சார்ந்த அனைத்து துறைகளுடைய மேம்பாட்டிற்கும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கூற்றுகளை பார்த்துக்கோங்க, இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த சுதேசி காலகட்டத்தில் பல நிகழ்ச்சிகள் நடந்தது, அதை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். சுதேசி காலத்தில் ஆக்கப்பூர்வமான சுதேசி அப்படிங்கிறது நடந்தது. அது என்ன ஆக்கப்பூர்வமான சுதேசி அப்படின்னா, அதாவது நமக்கு தேவையானதை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிறது தான் ஆக்கப்பூர்வமான சுதேசி. இந்த கருத்தை யார் பிரபலப்படுத்தினாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் இவர் தான் இந்த கருத்தை பிரபலப்படுத்தினார். அதாவது சுய உதவி அப்படின்னு சொன்னார். சுய உதவினா ஆத்மசக்தி, இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொன்னார். அதை மக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போய் பரப்புறதுக்காக மேலாக்கள் அப்படிங்கிற திருவிழாக்களை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னாப்புல. அடுத்து இந்த சுதேசி காலகட்டத்தில் தான் விடிவெள்ளி கழகம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. இதை டான் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யார் உருவாக்குனாங்கன்னா 1902 சதீஷ் சந்திர முகர்ஜி அப்படிங்கிறவர் உருவாக்கியிருப்பார். இந்த விடிவெள்ளி கழகம் தான் சுதேசி காலகட்டத்தில் பல்வேறு விதமான பள்ளிகள், கல்லூரிகளை உருவாக்குனாங்க. 1905 நவம்பர் 5 கல்விக்கான தேசிய கழகம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. ஆகஸ்ட் 1906 வங்காளத்தில் தேசிய கல்லூரி, தேசிய பள்ளி எல்லாத்தையுமே உருவாக்குனாங்க. இந்த விடிவெள்ளி கழகம் இதையும் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த சுதேசி காலகட்டத்தில் சமிதிகள் அப்படிங்கிற தொண்டர்கள் படை அதுவும் உருவாச்சு. மக்களை ஒன்றா திரட்டுறது, மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்குறது அப்படிங்கிறதுக்காக தான் சமிதிகளை உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து தீவிர தேசியவாதம். தீவிர தேசியவாதம் அப்படின்னா இந்த சுதேசி காலகட்டம் நடந்துக்கிட்டு இருந்தப்போ காங்கிரஸில் இருந்த மிதவாத தலைவர்கள், அதாவது படித்தவங்க, பிரிட்டன் கவர்மெண்ட்டுக்கிட்ட ரெக்வஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐயா இந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க, எங்களுக்கு தேவையானதை மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவே தீவிர தேசியவாத தலைவர்கள் அப்படிங்கிறவங்க, நாங்கள் வரியை கட்டுறோம்ல, அப்போ நாங்கள் சொல்கிறத பண்ணி கொடு, இல்லைன்னா வரியை கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க தான் தீவிர தேசியவாதிகள். இந்த தீவிர தேசியவாதிகளில் இந்தியா முழுக்க அறியப்பட்ட முக்கியமான தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா 3 பேர். அவங்கள லால் பால் பால் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. முப்பெரும் தலைவர்கள் யார் யார்? லால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், பால் அப்படின்னா பால் கங்காதர் திலகர், இந்த பால் அப்படின்னா பிபின் சந்திரபால். இந்த 3 பேரும் தீவிர தேசியவாதத்தை ஆதரித்த 3 முக்கியமான தலைவர்கள். இவங்க 3 பேருமே 3 பகுதியை சார்ந்தவங்க. லாலா லஜபதி ராய் இவர் வந்து பஞ்சாப் பகுதியை சார்ந்தவர். பாலகங்காதர் திலகர் வந்து மராட்டிய பகுதியை சார்ந்தவர். பிபின் சந்திரபால் வங்காள பகுதியை சார்ந்தவர். அந்தந்த ஏரியாவில் ரொம்ப பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. இந்த தீவிர தேசியவாதம் எப்படி அதிகமாக வலுப்படுது அப்படின்னா, 1906 மின்டோ பிரபு அப்படிங்கிறவர் இந்தியாவுடைய அரச பிரதிநிதியாக வராரு. யார்? மின்டோ பிரபு. கர்சன் 1905 மனுஷன் போயிட்டான் போல இருக்கு. 1906 கல்கத்தாவில் வருடாந்திர மாநாடு நடக்குது. எங்கே நடக்குது? கல்கத்தாவில் நடக்குது. அந்த மாநாட்டில் தீவிர தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள் தீவிரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அடுத்த தலைவர் யார், நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அப்போ வந்து மிதவாத தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாதாபாய் நவ்ரோஜியை தலைவராக கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. தாதாபாய் நவ்ரோஜி இவரை பற்றி நம்ம போன வகுப்புலேயே பார்த்தோம். இந்தியாவுடைய முதுபெரும் மனிதர். இவர் சொன்னால் மறுபேச்சே கிடையாது. அதனால் மிதவாத தலைவர்கள் பிளான் பண்ணி தான் இவரை தலைவராக கொண்டாந்து உட்கார வச்சிட்டாங்க. இருந்தாலும் தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சுதேசி, புறக்கணிப்பு, தேசிய கல்வி, சுயாட்சி இந்த 4 தீர்மானங்களையும் கல்கத்தா மாநாட்டில் நிறைவேற்றம் செய்கிறாங்க. சரி, இந்த மாநாடு ஓரளவுக்கு கொஞ்சம் சுமூகமாகவே முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் நடக்கிற மாநாடு 1907 மாநாடு எங்கே நடத்த போகுது அப்படிங்கிறத அடுத்து பிளான் பண்ணுறாங்க, எங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவங்க யோசித்த இடம் வந்து பூனா. பூனா அப்படிங்கிறது தீவிர தேசியவாதிகளின் கோட்டை. அங்கே இவங்க சொல்கிறதா சட்டங்கிற மாதிரி இருந்தது. அதனால் அங்கே போனால் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு மிதவாத தேசியவாதிகள் சூரத் நகருக்கு மாநாட்டை மாற்றுறாங்க. 1907 சூரத்தில் தான் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறதுல பிரச்சனை வருது. மிதவாத தேசியவாதிகள் ராஸ் பிகாரி கோஸ் அவரை தலைவராக போடுங்க அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. தீவிர தேசியவாதிகள் லாலா லஜபதி ராய் அவரை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க, இவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்ட்டு. அங்கே பிரச்சனை பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் தீவிர தேசியவாத தலைவர்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க. இதை வந்து சூரத் பிளவுன்னு சொல்லுவாங்க. 1907 நடந்திருக்கும். 1908 வருடாந்திர காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டும் கலந்துக்குவாங்க, தீவிர தேசியவாதிகள் வரமாட்டாங்க.
தீவிர தேசியவாதிகள் இல்லாத இந்த காங்கிரஸ் மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது புரட்சிகர தேசியவாதம் உருவாகுது. சுதேசி காலகட்டத்தில் புரட்சிகர தேசியவாதம் உருவாகுது. தீவிர தேசியவாதம் வேற, புரட்சிகர தேசியவாதம் வேற. தீவிர தேசியவாதம் அப்படின்னா குரலை உயர்த்தி பேசி எனக்கு வேணுங்கிறத பண்ணி கொடுத்தாதான் நீ சொல்கிற மாதிரி நடப்பேன் அப்படிங்கிறது. அதுவே புரட்சிகர தேசியவாதம் அப்படிங்கிறது ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு ஆங்கிலேயரை தாக்கி அதன் மூலமாக சுதேசியை கொண்டு வர்றது. இது வந்து புரட்சிகர தேசியவாதம். இது எப்போ உருவாகுதுன்னா 1902 வங்காளத்தில் பல ரகசிய சங்கங்கள் உருவாக்குறாங்க. அப்போ இருந்தே புரட்சிகர தேசியவாதம் உருவாகுது. அந்த சங்கத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டு சங்கம் மட்டும் முக்கியம். கல்கத்தா அனுசீலன் சமிதி, டாக்கா அனுசீலன் சமிதி. இதில் கல்கத்தா அனுசீலன் சமிதின்னு பார்த்தோம்ல, இதை யார் உருவாக்குனாங்கன்னா ரெண்டு பேர் உருவாக்கிறாங்க. ஜிதீந்திரநாத் பானர்ஜி, அரவிந்த் கோஸுடைய சகோதரர் பரீந்தர் குமார் கோஸ். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்கத்தா அனுசீலன் சமிதியை உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து டாக்கா அனுசீலன் சமிதி. இந்த டாக்கா அனுசீலன் சமிதியை 1906 புலின் பிகாரி தாஸ் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்காரு. இந்த ரெண்டு சமிதிகளையும் பார்த்துக்கோங்க. சமிதினா என்னது? முன்னாடியே பார்த்தோம்ல, தொண்டர் படை. ஓகே, இதில் ரொம்ப முக்கியமாக செயல்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா அனுசீலன் சமிதி. அவங்க தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்காங்க. இந்த கல்கத்தா அனுசீலன் சமிதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா புரட்சிகர வார இதழான யுகாந்தர் அப்படிங்கிற இதில் தொடங்கி நியூஸ் பேப்பராக விட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. வார இதழ். இதில் எப்படியெல்லாம் ஆங்கில கவர்மெண்ட்டை எதுக்கலாம், அடுத்து நம்முடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வாசிச்சிருக்காங்க. இந்த புரட்சிகர தேசியவாதிகள் படித்த ஒரு முக்கியமான புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம், ஆனந்த் மந்த். இது என்ன அப்படின்னா இது ஒரு நாவல். பக்கிம் சந்திர சட்டர்ஜி அவரே எழுதியிருப்பார். இதில் தான் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் இருக்கும். இந்த பாடல் சுதேசி இயக்கத்துடைய கீதமாக மாறியது. இதை கூட கேட்கலாம், சுதேசி இயக்கத்தின் கீதம் என்ன அப்படின்னு கேட்கலாம், வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல். அடுத்து இந்த கல்கத்தா அனுசீலன் சமிதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புரட்சிகரமாக நிறைய நடவடிக்கைகளை பண்ணுறாங்க. இந்த கல்கத்தா அனுசீலன் சமிதியை சார்ந்தவங்க தான் அலிப்பூர் குண்டு வெடிப்பு அப்படிங்கிறத நிகழ்த்துறாங்க. இதை யாருப்பா பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ஒரு ஸ்டோரி வருது. ஹேமச்சந்திர கனுங்கோ அப்படிங்கிறவர் 1906 அவர் இராணுவ பயிற்சி எடுக்கிறதுக்காக பிரான்சுடைய தலைநகர் பாரிஸுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அங்கே இராணுவ பயிற்சி எடுத்துக்கிட்டு 1908 இந்தியாவுக்கு வராரு. வந்துட்டு மணிக்தலா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஸ்கூலை ஓப்பன் பண்ணி அந்த ஸ்கூலுக்குள்ளே வெடிகுண்டு தயாரிக்கும் தொழிற்கூடத்தையும் உருவாக்குறாரு. அங்கே வந்து பல திட்டங்களை போடுறாங்க. அதாவது ஆங்கில அதிகாரிகளை போட்டு தள்ளும் திட்டம். அந்த திட்டத்தில் முதல்ல யாரை தேர்வு பண்ணுறாங்கன்னா டக்ளஸ் கிங்போர்டு அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இவரை தான் ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பொறுப்பை ரெண்டு பேர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
18 வயது நிரம்பிய குதிராம் போஸ், 19 வயது நிரம்பிய பிரபுல்லா சாக்கி, அந்த 2 பேர்ட்டையும் ஒப்படைக்கிறாங்க. அந்த 2 பேரும் போய் 1908 ஏப்ரல் 30 அந்த அதிகாரியை கொல்ல குண்டு வீசுகிறாங்க. ஆனால் அதிகாரி தப்பிச்சிடுறாரு. அங்கே வேற 2 பெண்கள் மாட்டிக்கிறாங்க. இந்த வழக்கு அடுத்து விசாரணைக்கு வருது. அரவிந்தர் கோஸு, அவருடைய சகோதரர் பரீந்தர் குமார் கோஸு, மேலும் 35 நபர்களை கைது பண்ணுறாங்க. வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்கு ஆதரவாக சித்தரஞ்சன் தாஸ், இவரை வந்து CR தாஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவர் வந்து வாதாடி இருக்கிறாரு. வங்காளத்தில் அடுத்து வந்து அரசாங்கம் பல விதமான கட்டுப்பாடுகளை போடுது. மக்களும் வந்து மறுக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நல்ல வழி கிடையாது அப்படின்னு மறுக்கிறாங்க. அதனால் அந்த புரட்சிகர தேசியவாதிகளுடைய மையமானது வங்காளத்திலிருந்து பஞ்சாப்பு, உத்தரப்பிரதேசம் அந்த ஏரியாவுக்கு அப்படியே மூவ் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்குறது அரசாங்கம் சுதேசி இயக்கத்தை ஒடுக்க என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 1908 டிசம்பரில் மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதாவது வங்கப்பிரிவினை எதுக்கு பண்ணாங்க? வங்கப்பிரிவினைங்கிறத இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க. அது ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டால் ஒர்க் அவுட் ஆகலை. அதனால தான் சுதேசி இயக்கம் உருவாச்சு. சுதேசி இயக்கத்தில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக கலந்துக்கிட்டு பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போனாங்க. அதை பார்த்த பிரிட்டன் கவர்மெண்ட்டு அடுத்த ஆயுதத்தை கையில் எடுக்குது. என்ன அப்படின்னா அதுதான் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு. முஸ்லீம்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடு அறிவித்த உடனே அவங்க சுதேசி இயக்கத்திலேருந்து படிப்படியாக விலக ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து 1908 செய்தித்தாள் சட்டம் அப்படிங்கிறத பிரிட்டன் கவர்மெண்ட் கொண்டு வராங்க. இது என்ன அப்படின்னா, ஆட்சேபனைக்குரிய செய்திகளை வெளியிட்டால் அந்த அச்சகத்துடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீ நியூஸ் போட்டுட்டேன்னா உன்னுடைய சொத்துக்கள் ஜப்தி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எப்போ? 1908 செய்தித்தாள் சட்டம். இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, சொத்துக்களை எங்கள் பேரில் வச்சுருந்தாதான்டா ஜப்தி பண்ணுவேன், பினாமி பேரில் வச்சுருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொத்துக்களை வேற ஆள் பேர் வச்சுக்கிட்டு இவங்க டம்மியாக ஒருத்தரை போட்டு நியூஸ் பேப்பரை நடத்த ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த பிரிட்டன் கவர்மெண்ட்டு இன்னொரு சட்டத்தை போடுது. 1910 இந்திய பத்திரிகை சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது என்னப்பா அப்படின்னா, பத்திரிகையை நடத்தணும்னா பிணை தொகையை வைக்கணும், ஒரு குறிப்பிட்ட காசை டெபாசிட்டாக கவர்மெண்ட்டுக்கிட்ட வைக்கணும், கவர்மெண்ட்டு அதை வச்சுருக்கோம், நீ ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது நியூஸ் போட்டால் அந்த சொத்துக்களை ஆட்டை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டு வர்றாங்க. இப்படி நிறைய அடக்குமுறைகளை அரசாங்கம் பண்ணியிருக்கு. அடுத்து சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டில் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் சிறப்பாகவே நடந்திருக்கு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா சென்னையிலையும் திருநெல்வேலியிலையும் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. சென்னையில் மெரினா கடற்கரையில் கூட்டங்கள் நடக்கிறது ரொம்ப வழக்கமாக மாறிடுச்சு. சுதேசி இயக்க கூட்டங்கள் டெய்லியுமே நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மூர் மார்க்கெட் வளாகம், இங்கே தான் அடிக்கடி வந்து கூட்டங்கள் நடக்கும். இந்த நேரத்தில் தான் திருநெல்வேலியில் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி அப்படிங்கிறத வ.உ. சிதம்பரனார் ஆரம்பிக்கிறார்.
வ.உ. சிதம்பரனார் எப்போ ஆரம்பித்தார்? டேட்டு தெரியுதா? எங்கே இருக்கும்னா 7ஆம் வகுப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். வ.உ. சிதம்பரனார் சுதேசி நீராவி கம்பெனியை எப்போ ஓப்பன் பண்ணார் அப்படின்னு டேட்டோட போட்டிருப்பாங்க, தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. இந்த சுதேசி நீராவி கம்பெனியுடைய மொத்த முதலீடு தொகை 10 லட்சம். 10 லட்சத்தையும் 40,000 பங்குகளாக பிரிக்கிறாங்க. ஒரு பங்குடைய ரேட்டு 25 ரூபாய். இதில் பெரும்பாலான பங்குகளை யார் வாங்கினாங்கன்னா பாண்டித்துரை அப்படிங்கிறவரும் ஹாஜி பக்கீர் முகமது அப்படிங்கிறவங்களும் வாங்கினாங்க. இந்த தொகையை வச்சு 2 கப்பலை வாங்கி வஉசி அவர் வந்து தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே ஓட்டினார். SS Kalia, SS Lao அப்படிங்கிற கப்பல். இந்த புரட்சியை இந்தியாவில் இருந்த எல்லாருமே பெருமையாக பேசுகிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து மகாராஷ்டிராவில் இருந்த லோகமானிய திலகர், அதாவது பாலகங்காதர திலகர் தான் லோகமானிய திலகர். லோகமானியருங்கிறது பட்டம், அதை வந்து இங்கே போட்டிருக்காங்க. அவர் வந்து நடத்திய கேசரி, மராத்தா போன்ற பத்திரிகைகளை இதை பற்றி பெருமையாக எழுதுறாரு. இந்த மாதிரி ஒரு தமிழன் கப்பலை வாங்கி விட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அரவிந்த கோஸ் அவர் என்ன பண்ணுறாரு, கம்பெனியுடைய பங்குகள் விற்க உதவி பண்ணுறாரு. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி பங்குகளை வாங்க சொல்கிறாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னா கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம். இது என்ன அப்படின்னா 1908 மார்ச்சில் கோரல் அப்படிங்கிற நூற்பாலையில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் பிறகு வந்து வெற்றி பெறுது. இந்த போராட்டம் வெற்றி பெற காரணமாக இருந்தங்க 2 பேர், வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா. இந்த வெற்றியை அப்போ இருந்த வங்காளத்து செய்தி பத்திரிகைகள் பெருமையாக எழுதுகிறாங்க. அரவிந்த் கோஸ் அவர் நடத்திய வந்தே மாதரம் அப்படிங்கிற பத்திரிகையில் இதை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காரு. அரவிந்த் கோஸ் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். இவ்வெற்றி கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுவே சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதலடி. இந்திய தொழிலாளியுடைய வெற்றி, ஒவ்வொருத்தருடைய வெற்றி நாட்டுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அரவிந்த் கோஸ் சொல்லியிருக்காரு. இதை பெருமையாக எழுதியிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. இதை பார்த்தா பிரிட்டன் கவர்மெண்ட் சும்மா விடுமா? ஏற்கனவே காண்டில் இருக்காங்க, இப்போ இதுவும் ஒரு காண்டு. அப்போ ரொம்ப கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் தான் 1907 பிபின் சந்திரபால் அவர் சென்னைக்கு வந்திருப்பார். சுதேசி காலகட்டத்தில் சென்னையில் வந்து பிபின் சந்திரபால் பயங்கரமாக மக்கள்கிட்ட வந்து உணர்ச்சிகரமாக பேசியிருப்பார். இவர் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? வங்காள பகுதியைச் சேர்ந்தவர். இவர் ஒவ்வொரு பகுதியாக போய் போய் அங்கே சுதேசி இயக்கத்தை பற்றி விளக்கமாக பேசுவார். அதனால் இவரை கைது பண்ணி ஆங்கில கவர்மெண்ட்டு சிறையில் போட்டுரும். சிறையில் போட்டுட்டு 6 மாதம் கழிச்சு 1907 மார்ச் 9ஆம் தேதி பிபின் சந்திரபால் அவரை வந்து சிறையிலேருந்து விடுதலை பண்ணுவாங்க. அவரை விடுதலை பண்ணனால சுதேசி தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில் இருந்த தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. இதை போய் பிரிட்டன் கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷனாக கேட்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் கொண்டாட போகிறோம் அப்படின்ட்டு. பிரிட்டன் கவர்மெண்ட்டு பர்மிஷன் கொடுக்காது. நீ என்ன பர்மிஷன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, பத்மநாபர் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த தினத்தை 1907 மார்ச் 9ஆம் தேதியை சுதேசி தினமாக கொண்டாடிடுவாங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு 1908 மார்ச் 12ஆம் தேதியே தேச துரோக வழக்கில் இந்த 3 பேரையும் ஆங்கில அரசு கைது பண்ணும். அப்போ வந்து திருநெல்வேலியில் ஒரு பெரிய கலகம் நடக்கும். எப்படி எங்கள் தலைவரை நீங்கள் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராடுவாங்க. மிகப்பெரிய அளவுக்கு கலவரம் நடக்கும். அந்த கலவரத்தில் காவல்துறையினர் துப்பாக்கி சூடு பண்ணுவாங்க. அதில் 4 பேர் இறந்து போயிடுவாங்க. இப்படி போயிட்டுருக்கிற சமயத்தில் வழக்கில் வந்து தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பில் சிவா அவருக்கு வந்து 10 ஆண்டுகள் நாடு கடத்துதல் தண்டனையை கொடுத்துருவாங்க. வ.உ. சிதம்பரனாருக்கு 2 ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க. இந்த சம்பவத்தை பழி தீர்க்கிறதுக்காகத்தான் ஆஸ் படுகொலை அப்படிங்கிறது அடுத்து நடக்கும். அதாவது இந்த கலவரம் அடக்கப்பட்டுருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கலவரத்தை அடக்கணத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தலைவர்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வாஞ்சிநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் வராரு. இவர் யார் அப்படின்னா 1880 திருவாங்கூர் அரசுடைய பகுதியில் பிறந்தவர். புனலூரில் வனத்துறையில் காவலராக வேலை பார்த்துட்டு இருந்தவர். இவர் அப்போ ஃபேமஸாக இருந்த பாரத மாதா அப்படிங்கிற புரட்சிகர தேசியவாத குழுவில் சேர்றார். திருநெல்வேலி கலகம் நடந்துச்சுல்ல, அந்த கலகத்தில் 4 பேரை போட்டு தள்ளினாங்கல்ல, அதுக்கு காரணமாக இருந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் அப்படிங்கிறவரை நீ தான் சுட்டுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கட்டளையே இவருக்கு போடுறாங்க. அதை ஏற்றுக்கிட்ட பின்னாடி இவருக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை வாவே சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் பாண்டிச்சேரியில் கொடுத்துருக்காரு. எப்படி துப்பாக்கியை பயன்படுத்தணும், எப்படி சுடணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துருக்காரு. இவர் நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு 1911 ஜூன் மாதத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் அப்படிங்கிறவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்னுட்டு இவரும் இறந்துருவார். இப்படி தமிழ்நாட்டிலேயும் புரட்சிகர தேசியவாதம் தோன்றி மறைஞ்சிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் உருவான பத்திரிகைகளை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் நிறைய பத்திரிகைகள் உருவாச்சுங்க. அதில் சில பத்திரிகைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். சுப்பிரமணியம் ஐயர் அவரும் அவருடைய நண்பர்கள் 5 பேரும் சேர்ந்து த இந்து அப்படிங்கிற பத்திரிகையை வெளியிடுறாங்க. சுப்பிரமணிய ஐயர் அவர் தனியாகவே சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையும் வெளியிடுறாரு. அதாவது த இந்துங்கிற பத்திரிகை, சுதேசமித்திரன் ரெண்டுமே வந்து சுப்பிரமணியரால் உருவாக்கப்பட்டது. இந்த சுதேசமித்திரன்கிற பத்திரிகையை பார்த்தோம்ல, இதுதான் தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி நாளிதழ். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தமிழில் வெளிவந்த முதல் தினசரி நாளிதழ் சுதேசமித்திரன். இந்த சுப்பிரமணியம் அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காருங்க. 1906 பர்சால் அப்படிங்கிற இடத்துல காங்கிரஸுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் ஆங்கிலேயர்கள் என்னென்ன பண்ணினாங்க அப்படிங்கிறத ஒரு புத்தகமாக விட்டுருக்கிறாரு. சுதேசமித்திரன் அந்த இதழில் தீவிர தேசியவாதிகளுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து வெளியிட்டு வந்திருக்காரு. அதுவும் குறிப்பாக வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடியில் என்னென்ன பேசுகிறாரோ அதை எடுத்து சுதேசமித்திரன் பேப்பரில் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் 1904 தான் பாரதியார் சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையுடைய துணை ஆசிரியராக வராரு.
அது மட்டும் இல்லாமல் பாரதியார் சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழுடைய ஆசிரியராகவும் வராரு. இது வந்து ஒரு மாத இதழ், மாதம் மாதம் மட்டும் வரும். இந்த இதழ் வந்து பெண்களுடைய மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பத்திரிகை. நல்லா பாருங்க, சக்கரவர்த்தினி அப்படிங்கிறது பெண்களுடைய மேம்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட பத்திரிகை. பாரதியாருக்கு எப்படி விடுதலை உணர்வு வந்துச்சுன்னா ரெண்டு விஷயம் நடந்துச்சுங்க. ஒன்று, அயர்லாந்து நாட்டு பெண்மணி விவேகானந்தருடைய சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரி நிவேதிதா. அவரை போய் 1905 பாரதியார் சந்திக்கிறாரு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரதி உனக்கு ஒரு நல்ல கவி எழுதக்கூடிய ஆற்றல் இருக்குது, அதை வச்சு இந்திய மக்கள்கிட்ட விழிப்புணர்வை உண்டாக்கு, தேசிய விடுதலையை உணர்வை உண்டாக்கு அப்படின்னு சொல்லியிருந்த அம்மா. அதனால் இவர் அவரை குருவாக ஏற்றுக்குவார். குருமணி அதாவது ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சகோதரி நிவேதிதாவை குறிப்பிடுறாரு. அடுத்து இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், 1907 நடந்த சூரத் மாநாட்டில் பாரதியாரும் பாபு சிதம்பரனாரும் போய் கலந்துக்குவாங்க. அவங்க தீவிர தேசியவாதத்தை ஆதரிப்பாங்க. அங்கே போயிட்டு வந்த பிறகு பாரதியார் ஒரு சின்ன புத்தகத்தை எழுதுவார். என்ன புத்தகம் அப்படின்னா, சூரத் சென்று வந்த பயணம் சென்னை மாகாண தீவிர தேசியவாதிகள் குறித்து அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தையும் பாரதியார் தான் எழுதி வெளியிட்டிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா திலகருடைய டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் பாரதியார் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். பாரதியார் ஆசிரியராக இருந்த இந்தியா அப்படிங்கிற வார இதழ், இந்தியாவும் வார இதழ் தான், இது தீவிர தேசியவாதிகளுடைய குரலாக மாறிவிட்டது. நல்லா பாருங்க, தீவிர தேசியவாதிகளின் குரல் எது? இந்தியா அப்படிங்கிற இதழ். இப்படி படிப்படியாக சுதேசி இயக்கமானது இந்தியா முழுக்க பரவி இருக்குதுங்க. இது வரைக்கும் நோட்ஸை பார்த்தோம். அடுத்து நம்ம புத்தக வினாவிடையை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா? வீடியோ எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததுன்னா ஏன் லைக் போடாமல் இருக்கீங்க? லைக் போடுங்கப்பா. நல்லா இருக்குதுன்னா ஒரு லைக் போடுங்க. நல்லா இருந்ததுப்பா நன்றின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. இதே மாதிரி கமெண்ட் போடாதீங்க, உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட்டாக போட்டு விடுங்க, சரிங்களா? ஸோ ஒரு லைக் ஒரு கமெண்ட்டு, இதைத்தான் நாங்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம். சரி, மறக்காமல் பண்ணிவிடுங்க. சரி, நம்ம அடுத்து பார்க்குறது புத்தக வினாவிடைகள். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வியை பாருங்க. சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு காங்கிரசுடைய அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? தீவிர தேசியவாதிகள் யாரை முன்மொழிந்தாங்க? அதாவது சூரத் மாநாடு எப்போ நடந்துச்சு? 1907 நடந்துச்சு. அதில் லாலா லஜபதி ராய் இவருடைய பேரை தான் தீவிர தேசியவாதிகள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் நான்லாம் தலைவராக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விலகிடுவார். அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு சொல்லிட்டு மூன்று கூற்றை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கூற்றாக பாருங்கள். முதல் கூற்று, 1905 மேற்கொள்ளப்பட்ட வங்கப்பிரிவினை ஆங்கிலேயருடைய பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணம். இது கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு, ஆமாம்.
அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்க. 1905 நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். இந்த கூற்று கரெக்டான்னு கேட்டால் ஆமாம், கரெக்டு. அடுத்து மூன்றாவது கூற்றை பாருங்க. 1905 ஆகஸ்ட் 7 கல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்த முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு. அப்போ விடை என்னது? மேற்கண்ட அனைத்தும் சரி. அடுத்து மூன்றாவது கேள்வி, பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை கண்டுபிடிக்கவும். நாளை கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்கிறாங்க. முதல் இதை பாருங்கள், இந்திய பத்திரிகை சட்டம் 1910. இதை எது கொண்டு வந்தாங்க? தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்க கொண்டு வந்தாங்க. விடிவெளி கழகம், இது என்ன பண்ணியிருக்கோம்? கல்விக்கான தேசிய கழகம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கோம். சுயராஜ்யம் அப்படிங்கிறது என்னது? சுயராஜ்யம் அப்படிங்கிறது சுய ஆட்சி. சுதேசி என்பது சார்ந்திருக்கும் நிலைக்கு எதிரான புரட்சி. அப்போ இதுதான் பொருத்தமான விடை. அடுத்தது நாலாவது கேள்வியை பாருங்க. பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? எது சரியாக பொருந்தியிருக்குன்னு பாருங்க. பக்கிம் சந்திர சட்டர்ஜி ஆனந்த மடம் இந்த நாவலை எழுதினார். இது கரெக்டாக பொருந்தியிருக்கு. அப்போ மற்ற எல்லாமே தவறாக தான் பொருந்தியிருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்க. கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர். கல்கத்தாவில் நிறுவியவர் யாருன்னா ரெண்டு பேர், ஜிதீந்திரநாத் பானர்ஜி, பரிந்தர்குமார் கோஸ், ரெண்டு பேரும் உருவாக்குனாங்க. அதுவே டாக்கா அனுசீலன் சமிதி அதை 1906 புலின் பிகாரிதாஸ் இவர் வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1905 அக்டோபர் 16 துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டது. சரி, கூற்று ஓகே. காரணம் என்ன? மேற்படி நாளில் வங்காளம் முறைப்படி 2 மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. கரெக்டு தான், பிரிச்சதுனால தான் அதை துக்க நாளாக அனுசரித்தாங்க. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அடுத்தது ஏழாவது கேள்வியை பாருங்கள். இதுவும் கூற்று காரணம் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. கூற்று, வ.உ. சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். தொடங்கினாரான்னு கேட்டால் ஆமாம், தொடங்கினார், கரெக்டு. காரணம், இந்திய கடற்கரைகளில் ஆங்கிலேயருடைய முற்றுரிமையினை அவர் எதிர்த்தார், அதனால தான் தொடங்கினார், கரெக்டு. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அடுத்து எட்டாவது கேள்வி, சுப்பிரமணிய பாரதி குறித்த பின்வரும் எந்த கூற்றுகளுள் தவறானது? எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து கடைசியான பாயிண்ட்டு. இதோட வீடியோ முடிய போகுதுங்க. முதல் பாயிண்ட்டை பாருங்கள். பாரதி சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழுடைய துணை ஆசிரியர் இருந்திருக்காரு. இருந்தாரான்னு கேட்டால் இருந்தார், ஆமாம், கரெக்டு. பாரதி திலகருடைய டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். மொழிபெயர்த்தாரா? ஆமாம், மொழிபெயர்த்தார்.
பாரதியின் குருமணி, அதாவது ஆசிரியர் சுவாமி விவேகானந்தர் ஆவார். தப்பு. இவருடைய குருமணி சகோதரி நிவேதிதா. அடுத்தது பாருங்க, பாரதி பெண்களுக்கான சக்கரவர்த்தினி என்ற இதழுடைய ஆசிரியராக இருந்தார். இருந்தாரான்னு கேட்டால் ஆமாம் இருந்தார். அப்போ தவறானது, இவருடைய குரு விவேகானந்தர் கிடையாது, சுவாமி நிவேதிதா. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பெல் பட்டனை அமுத்தி பார்த்து அதில் ஆல் அப்படிங்கிறத கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.